வணக்கம், ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ்க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஜனவரி 23ஆம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூப்பில் எப்படிங்கன்னா ஒரு 2-3 தகவல் சொல்லிவிட்டு அப்புறம் என்னங்கிறத சொல்கிற வீடியோவில். இப்போ இன்றைக்கி சேல்ஸ் வீடியோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு, இப்போ நான் பால் கறக்குனாலங்க இந்த மாடு தான். இது நம்ம 32,000 போட்டிருந்தேன். அப்புறம் கூட வாங்கின மாடுக்கு அப்படியே ஒன்று ஒன்று கழுவி கழுவி அப்படியே விலை குறைச்சிட்டே வந்து இப்போ 29,000த்தில் நான் மாடு நிறுத்தியிருக்கிறேன். இந்த மாடு 29 ரூபாய்க்கு தர்றேன். இன்னும் அதில் கொஞ்சம் நஞ்சம் பண்ணி தர்றேன். அதுக்காக நீங்கள் நெம்ப போட்டு அடிச்சிங்கனாலும் ஆகாது, நெம்ப போட்டு கீழே அடிச்சிங்கனாலும் ஆகாது. மொதல் தகவல் வந்து இந்த சேல்ஸ் வீடியோவில் என்ன எப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த ஒரு மாடு தான் விற்பனை. அப்புறம் இன்னொரு தகவல் எப்படின்னா நம்ம கறவை மாடுக்கு என்னென்ன போடலாம், எப்படி செய்யலாம், எப்படி நோய் மேலாண்மை எல்லாம் குயிக்காக சொல்லிட்டு வர்றேன். செயல்முறை விளக்கமாகவும் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் 2வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ராதாகிருஷ்ணன் 1ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடு வரும். எப்படி ஒன்று வரணுங்கிறத வீடியோ பாருங்கள். 28,000 ரூபா கொடுங்க, இந்த மாடு தர்றேன். நான் இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். காவலப்பட்டிக்கும் பாப்பம்பட்டிக்கும் சென்ற எங்கள் தோட்டம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்து ராதாகிருஷ்ணன் பம்ப் சொன்னது எப்பவுமே ஒரு 10 மாடு கட்டியிருக்கு, நம்ம போனோம்னா எப்பவுமே மாடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஆகாது. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா திடீர்னு 10 மாடு 4 நாளைக்கு விற்காமல் கிடக்கு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா போட்டதையும் ஒரு 10 நிமிஷம் விற்று போகுது. அது எது எப்படின்னு யூடியூப்பில் நடக்கணும் நமக்கு என்ன தெரியல. மொத்தம் நீங்கள் வாங்குற மக்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா விற்காமல் இருக்குது. இந்த மாடே பார்த்தீங்கன்னா இப்போ 3வது வீடியோ ஆகுது. இந்த கருப்பு மாடு ரெண்டாம் நேற்று கெடேரி எல்லாமே பக்குவமான மாடுதான். ஆனால் ஒவ்வொரு டைம் போகாதுங்க. அது விலையும் கேட்பாங்க. ஒரு சிலர் விலையை கேட்காமையும் போகு ஒரு மாடுங்க. அது எப்படின்னு அந்த மாட்டோட நேராக அந்த மாதிரி இருக்குதுங்க. இப்போ இதில் வந்து நான் முக்கியமான தகவல் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேங்கன்னா மாட்டோட நோய் மேலாண்மையுமே மாட்டுக்கு நம்ம என்ன தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இது ரெண்டு வந்து செயல்முறை விளக்கமும் ஒன்று ஒன்றா காட்டுறதை விட இப்போ நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன், ஸ்டாண்டில் வச்சு செல்லை வச்சுருக்கிறேன். இது நிறையா பேர் வந்து கேட்குற கேள்வி என்னங்கன்னா உங்கள் சேனல் வந்து எனக்கு வரமாட்டேதுங்க, லேட்டாகி லேட்டாகி வருதுன்னு அனைத்து பேரும் கேட்குறீங்க. அப்படி வரவே வராது. நீங்கள் வீட்டில் தம்பியோ பாப்பாளோ அக்காளோ அண்ணனோ தம்பியோ யார் இருந்தாலும் இல்லை உங்களுக்கே தெரிஞ்சாலும் நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போட்டதையும் யூடியூப்பை தொட்டு இப்படி தள்ளி லைக் பண்ணிடுவேன். வந்ததையும் லைக் பண்ணுற சேனலுக்கு வந்து அர்த்தம் பண்ணுங்கன்னா, இப்போ நான் என்னோடய கணிப்பை சொல்கிறேன், எனக்கு இந்த சேனல் வந்து பிடிக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு நம்ம ஒரு லைக் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ போட்டதையும் யூடியூப் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். இவங்களுக்கு இந்த சேனலை விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு போட்டதையும் மறாத நிமிஷமே அந்த சேனல் நம்மளுக்கு வந்துடும். அப்போ நம்ம இது ஒரு டைம் வச்சு போடுற அப்படி நம்ம மாடு வாங்க போகிறதும் முறையாள், விற்கிறதும் முறையாள். அதனால் பார்த்திங்கன்னா அதை நம்ம பண்ண முடியாமல் போயிடுச்சு. எப்படின்னா குறிப்பிட்ட டயத்தில் வீடியோ வரும், 8 மணிக்கு தான் வீடியோ வரும். அது நடப்பில் வந்து அது யோசனையில் வச்சுருக்கிறேன். ஏன்னா 24 மணி நேரம் ஃபோன் எடுத்து பேசுகிறதுக்கு நம்ம சேல்ஸ் வீடியோவுக்குன்னு ஒன்று பண்ணி அந்த மாதிரி நம்ம போட்டோம்னா ஆகும் அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஏரியாவில் எப்படி மாடு இருக்குது, என்ன தீவனம், இதை மொதல் குயிக்காக சொல்லிட்டு வந்துடுறேன். எப்படின்னா சேல்ஸ் வீடியோ பார்த்துட்டிங்க, ஒரே மாடு விற்பனை, விலைகளை எல்லாம் சொல்லியாச்சு. எப்படின்னு சொல்கிறேன், எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து தண்ணி கட்டுறாங்க. தண்ணி என்ன போட்டு மெயினாக வந்து குச்சி தீவனம். குச்சி தீவனம்ங்கிறது அது என்ன கம்பெனி அங்கங்கே எப்படி இருக்குதோ அதை அதோ மாற்றி போட்டுக்கலாம். நான் நல்லா புரிஞ்சுக்கங்க, பீர் வேஸ்ட்லேருந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கு வரைக்கும் மற்ற கம்பெனியில் போய் வீடியோ எடுத்து போட்டு போய் எல்லாமே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இதில் ஒரு சின்ன தகவல் எப்படி சொல்கிறாங்கன்னா, என்ன தீவனமோ நான் அழுத்தி எழுதி சொல்கிறது அதுதான். நீங்கள் வீடியோ முழுசாக பார்க்காம பேசுகிறவங்க பேசுவாங்க. என்ன தீவனத்தையோ கொண்டு போய் நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு அடிக்கிங்க உங்கள் சாலையில் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். எந்த தீவனம் ஒரு மூட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அது தெரியாது கண்டிப்பாக. அந்த ஒரு மூட்டை தேர்றதுக்குள்ளே பாலோட பலாபலன் தெரியாது. எந்த தீவனமாக இருந்தாலும் 2 மூட்டை தீவனம் எடுக்கணும். 2 மூட்டை தீவனம். இப்போ அன்னக்கிளி புண்ணாக்கோ இல்லைன்னா அந்த கம்பெனிக்கெல்லாம் போய் எடுத்து போட்டாங்க, அதுக்கும் நல்லா தான் இருக்குது. அது உண்டான இப்போ ஒரு தலைவலி வருது, ஒருத்தருக்கு அனாசின் தின்னா நல்லா இருக்குது, ஒவ்வொருத்தருக்கு நோவானிசின் தின்னா நல்லா இருக்குது, ஒவ்வொருத்தருக்கு அந்த இன்னொரு மாதிரி அந்த ப்ளூ கலரில் இருக்குமில்லைங்க அதுன்னா நல்லா இருக்குது. இப்படி எல்லாமே. ஆனால் எல்லா மாதிரி ஒவ்வொரு சதம் திங்க முடியாது. நம்மளுக்கு எது செட் ஆகுதோ அதை நம்ம பிடிச்சிக்க வேண்டியது. அப்படித்தான் மாற்றி நான் உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு தீவனமாக சொல்கிறத அறிமுகப்படுத்தி இது நல்லா இருக்கும் போட்டு பார்த்து நல்லா இருந்த மாதிரி தீவனத்தை நான் சொல்லுவேன். ப்ரமோட் பண்ணுற மாதிரி காசு வாங்கிட்டு அவங்ககிட்ட போய் ஒரு வீடியோ எடுத்து நல்லா இருக்கும் ஓடுங்க, இவங்ககிட்ட போய் இது அந்த மாதிரி நம்மளுக்கு கிடையாது. அதனால் வந்து இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் குச்சி தீவனம் போடுவாங்க, தவிடு ஒரு பக்கம் போடுவாங்க. தவிடு போட்டோம்னா பால் எக்ஸ்ன்னு வருதோ இல்லையா, மாடு வந்து கெடாது. மாடு கெடாதுன்னா நீங்கள் கொடுக்குற மாடு எப்படி இளைச்ச மாடுகளாகவே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அது வந்து ஒரு 4 லிட்டர் கறக்க வரைக்கும் பயங்கரமாக பக்குவம் பார்ப்பாங்க. மாடு தீவனம் வச்சு தண்ணி 2 நேரம் கட்டி நல்லா பக்குவம் பண்ணி பார்ப்பாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா பால் ஒரு 2 லிட்டர் ஆகுதுன்னா அப்படியே ஒன்றுமே போடாமல் தண்ணி கட்டி முடிக்கிடுவாங்க. பொழுதோடு வந்தாங்கன்னா 3/4 லிட்டர் 1 லிட்டர் கறக்குதுன்னா அதை வீட்டுக்கு கறந்துட்டு போயிடுவாங்க. அது ஒரு அளவு மாதிரி போயிடும். கறந்து பக்குவம் பண்ணலாம்னு ஆளுங்க அதிகம் இருக்காது. அதையவே வச்சு பொழைக்கிறவங்க 2 நேரம் கரெக்டாக கொடுத்து கரெக்டாக பார்க்குவாங்க. இன்னும் நிறையா தகவல் நம்ம வீடியோவுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நான் ஒரு பருத்திக்கோட்டை புண்ணாக்கு அரக்கெல்லாம் போட்டு ஊற வச்சு நைட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த அரக்கெல்லாம் பருத்திக்கோட்டை புண்ணாக்கும் பருத்தி கொட்டைக்கு பால் வராது. அழுத்தி எழுதி சொல்கிறேன், பருத்தி கொட்டை வந்து லேட் பிக்கப், பால் வராதுன்னு சொல்ல முடியாதுங்க. பருத்தி கொட்டையில் இருக்கிற எசன்ஸ் எடுத்துகிட்டு தான் புண்ணாக்கா வருது. ஆனால் பருத்தி கொட்டையை வந்து இளங்கன்னுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்படியே கண்டினியூவாக ஆயிக்கி. ஆனால் பால் வந்து இப்போ எங்கிட்ட வாங்கிட்டு போகிற கை கறவைகள்லாம் கண்டிப்பாக வந்து வத்திக்கு சுத்தமாகவே. 1 லிட்டர் கறக்கிற மாடு பருத்தி விதை வாங்கி வச்சோம்னா வத்திக்கு வத்தியாக அப்புறம் அப்படியே அது பிக்கப் அடுத்த இதுக்கு தான் உங்களுக்கு பலாபலன் ஆகும். ஆனால் பருத்தி புண்ணாக்கோ மாடு தீவனமோ அப்படி கிடையாது. உடனுக்குடனே வந்து நம்ம பலாபலனை எதிர்பார்க்கலாம். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்மியான ரேட்டில் நான் மாடு போடுறேன். இன்னும் நிறையா தகவல் இருக்குது. 2-3 மணிக்கு போகலாம்ட்டு இருக்கிறேன். என்னோடய வீடியோவை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எப்போ இங்கே வந்து பார்த்து மாடு பிடிக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபோன் போட்டு தொடர்பு கொண்டுட்டு அப்புறம் வந்து மாடு இருக்குதான்னு கேட்டு வந்து பார்த்துட்டு பிடிங்க. எல்லா பேர்த்துக்கும் தெரியும் ஃபோனில் அட்வான்ஸ் போடுறதுனால. நிறையா பேர் வந்து பார்த்துட்டு பிடிப்பாங்க. அட்வான்ஸ் போட்டு 4 நாள் ஆகி பிடிப்பாங்க, 8 நாள் ஆகி பிடிக்கவே முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணவே முடியாது. மாடு வாங்கினா ஏதோ ஒரு 2 நாள் அதிகபட்சம். நான் அதில் இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தொடர்ந்து தெரியும். எல்லாரும் நல்லா இருக்கணும். நாடெங்கும் நல்லா இருந்தால் கேடெங்கும் இல்லை, அதுதான் உண்மை. அது எல்லாத்துக்குமே தெரியுங்க. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா 2 நாள் அட்வான்ஸ் ஒருத்தர் போட்டு விட்ருவாங்க. வாங்கின நண்பர்களுக்கு பூரா தெரியும். கறந்து பார்த்துட்டே இருப்பேன். அதில் சின்ன இடக்குனா அவங்களை கூப்பிட்டு உடனே சொல்லிடுவேன், எதுக்கு அட்வான்ஸ் போட்ட மாட்டுக்கே இந்த பிரச்சனை இருக்குதுங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், இல்லாட்டி வேண்டாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வாங்கிட்டு போய் நம்ம ஏமாறக்கூடாது. மாடு வியாபாரங்கிறது பக்கத்துக்கு அடித்தவரையிலேயே இருக்குது. நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து.